Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். இந்த வார்த்தையை நான் படிக்கும் போதெல்லாம் எனக்கு சில நினைவுகள் வந்து வந்து போவது உண்டு. உள்ளங்கையில் வரைந்திருக்கிற ஒரு காரியம், தேவன் பார்த்தீங்களா, நம்ம உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே நம்மை முன் குறித்து அழைத்து நம்மளை வேர் பிரித்து நம்ம குடும்பத்திலிருந்து நீ எனக்கு சொந்தம், இவன் எனக்கு சொந்தம், இவள் எனக்கு சொந்தம் என்று தன்னுடைய உள்ளங்கைகளில் நம்முடைய உருவத்தை வரைந்து வைத்து தன் அருகே வைத்து எப்போதும் நம்மை பார்த்து கொண்டு இருக்கிற தேவன். எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்துல தான் இந்த வசனத்தை அதிகமா நான் நினைவு கூறுவது உண்டு. உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் என் குடும்பத்தாரை விட்டு தொலைந்து போய் பதினெட்டு வருஷம் கழிச்சு திரும்பி அவர்களை தேடி போனது உங்க எல்லாருக்குமே தெரியும். அடிக்கடி நான் அதை வந்து பிரசங்கத்துல சொல்லி இருக்கிறேன். அப்படி ஒரு முறை போயிருக்கும்போது என் குடும்பத்துல இருக்கிற ஆஹ் நாங்க பெண்கள் பார்த்தோமா மூணு பேர், ஒரு அக்கா, ஒரு தங்கச்சி, நானு. ஆனா பையனை பார்த்தா ஒரே ஒரு பையன்தான், எனக்கு தம்பி, எனக்கு கீழே உள்ளவன், நான் ரெண்டாவது. அவன் என்ன பண்ணுவான், நான் போன உடனே இவ்வளோ வருஷம் கழிச்சு வந்திருக்கே, எங்க இருந்த, எப்படி நீ உயிரோட இருக்கிற, எப்படி நீ இப்படி கிறிஸ்டினா மாறின, இதை பத்தியெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நான் என்னை பார்த்த உடனே அவங்களுக்கு சொத்து பயம் வந்துருச்சு. எங்க நான் சொத்துல பங்கு கேட்க வந்துட்டனோ, ஸோ ப பணம் கேட்டு வந்துட்டனோ, நகை கேட்டு வந்துட்டனோன்னு சொல்லி என்னை பார்த்த உடனே அவங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, என்ன நான் போகும்போது என் தம்பிக்கு திருமணமாகி ஏற்கனவே ஒரு குழந்தை இருந்தது, ரெண்டாவது ப்ரெக்னெண்டா இருந்தாங்க. அப்போ நான் ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு சென்னைக்கு வந்துட்டேன். ஆனா திரும்ப நான் எனக்கு நான் கேள்வி அங்கேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்தது, இது போல நீங்க வந்து போனதுல இருந்து உங்க தம்பிக்கும் உங்க தம்பி ஒய்ஃப்க்கும் பயங்கர சண்டை, உங்க தம்பி ஒய்ஃப் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு. என்னப்பா விஷயம், நான் என்ன பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலையே, நான் தேடி சொந்தத்தை தேடி வந்த அவ்வளவுதானே அப்படி சொல்லி நான் சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, இல்ல நீங்க எங்க சொத்துல பங்கு கேட்க வந்துட்டீங்களோன்னு சொல்லிட்டு உங்க தம்பி ஒய்ஃப் வந்து இந்த சொத்து ஃபுல்லா இப்பவே என் பேர்ல எழுதி வை, இல்லைன்னா நான் உன்னோட கூட வாழ மாட்டேன், என் அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி போயிட்டாங்க. ஒரு குழந்தைய கையில வச்சுக்கிட்டு ஒரு குழந்தைய வயித்துல வச்சுக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு மிகுந்த வருத்தமா இருந்தது. என்னப்பா இது, நம்ம பாசத்தை தேடி போனா அவங்க பணத்தை பாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அடுத்த முறை நான் போயிருக்கும் போது என் தம்பி சொன்ன ஒரு வார்த்தை, அக்கா உனக்கு ஒண்ணு தெரியுமா, நம்ம வீட்டுல ஒரு போட்டோல கூட உன்னுடைய முகம் இல்லக்கா, ஒரு போட்டோல கூட நீ இல்லக்கா, அதே மாதிரி நம்மளுடைய ரேஷன் கார்டுல உன்னோட பேர் இல்லக்கா, நீ வந்து ஒரு வேளை நான் இதை பத்தி பேசினதும் கிடையாது, இதை அவங்க கிட்ட ஞாபகம் கூட படுத்தினது கிடையாது, நான் அதற்காக போகல இல்லையா. ஆனா அவன் சொன்ன அந்த வார்த்தை என் உள்ளத்தை உடைத்தது. ஆஹ் நீ ஒருவேளை நாளைக்கு ஃபியூச்சர்ல ரெண்டு பொண்ணு வச்சிருக்கிற, ஒருவேளை நீ என் மேல கேஸ் போட்டியன்னா உன் ரேஷன் கார்டுலயும் உன் பேர் இல்லை, வீட்டு ஃபேமிலி போட்டோவிலையும் உன்னுடைய போட்டோ இல்லை, அதனால செல்லுபடி ஆகாது, நீ செத்து போயிட்டா நான் எப்போவோ நாங்க உலகத்துக்கு ஊருக்கு சொல்லிட்டோம், நீ பதினெட்டு வருஷம் கழிச்சு திரும்பி வருவன்னு நாங்க எதிரும் யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னான். இந்த வார்த்தை என் உள்ளத்தை உடைத்தது. ஆனா நான் கிறிஸ்துவை அறிந்திருந்ததுனால அப்போ எனக்குள்ள நான் சொன்ன சொல்லி கொண்ட ஒரே ஒரு வார்த்தை, உங்க ரேஷன் கார்டுல என் பேர் எதுக்கு வேணும்? பரலோகத்துல ஜீவ புஸ்தகத்துல என்னுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது என்று எனக்குள்ள நான் பெருமைப்பட்டு கொண்டேன். ரெண்டாவது, உங்க ஃபேமிலி போட்டோவில் என் போட்டோ எதுக்கு வேணும்? தேவையே இல்லை. இயேசு கிறிஸ்துவானவர் என்னை அவர் தம்முடைய உள்ள கைகளில் வரைந்து வைத்திருக்கிறார். எப்போதும் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறார். அவர் கையில தாங்க நான் மெயின். இந்த உலகத்தை அண்ட சராசரங்களை படைத்தவருடைய கையிலேயே நான் வந்து ப வரையப்பட்டு என் முழு உருவத்தையும் எப்போதும் பார்த்து கொண்டு இருக்கிறார். உங்க போட்டோல வந்து நான் என்ன பண்ண போறேன், உங்க ரேஷன் கார்டுல என் பேர் இருந்து நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி எனக்குள்ள நான் வருத்தமும் பட்டேன், ஒரு விதத்துல சந்தோஷமும் பட்டேன். தேவ பிள்ளைகள், இன்னைக்கு எனக்கு வந்த நிலைமை உங்களுக்கும் வந்திருக்கலாம். உங்க உறவினர்கள் சொத்துக்காக உங்களை புறக்கணிக்கிறாங்களா? இல்ல பணத்தை தேடி வந்துட்டேன்னு சொல்லிட்டு உங்களை அற்பமா நினைக்கிறாங்களா? உங்களை ஒதுக்க நினைக்கிறாங்களா? உங்களை ஒரு மாதிரி அந்த குடும்பத்தால ஒரு மாதிரி ஏளனமா பாக்குறாங்களா? நீங்க கவலையே படாதீங்க. உங்களுக்காக தேவன் பரலோகத்துல நித்திய வீட்டை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். நம்மளுடைய சொத்து அவர்தான். இவங்க என்னவோ நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம வந்து பாசத்தை தேடி போனா பணத்தை தேடி வந்துட்டோம்னு சொல்லிட்டு. என்னை போஷி இத்தனை வருஷம், பதினெட்டு வருஷம் அவங்க யாரும் என் கூட இல்ல, அத்தனை வருஷமும் என்னை தூக்கி சுமந்து என்னை போஷித்த தேவன் இனிமே என்னை காப்பாற்ற மாட்டாரா? இனிமே அவங்கள நான் நம்பி இருக்க போறேனா? அதே போலதான் உங்களையும் தேவன் தூக்கி சுமப்பார். அவர் சொ அவர் சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் உன்னை நரை வயது மட்டும் நான் உன்னை சுமப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தூக்கி சுமப்பேன், உன்னை தப்பு வைப்பேன், உன்னை ஏந்துவேன் என்று பல வார்த்தைகள் மூலமாக நமக்கு ஆறுதலை அளிக்கிற தேவனாய் இருக்கிறார். சொந்தங்கள் அப்படிதான். என்னடா இத்தனை வருஷம் கழிச்சு உயிரோட வந்தாலே, நல்லா இருக்கிறாளே, ஃபேமிலியோட வந்திருக்கிறாளே, பரவாயில்லையே, நாங்க என்னை எதிர்பார்க்கவே இல்லையே, நீ உயிரோட இருக்கிறியா, நல்லா இருக்கிறியான்னு சொல்லி கேட்காம சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் ரெட்டை வேஷம் போட்டு என் மனசை புண்படுத்தி அனுப்புனாங்க பாத்தீங்களா? உங்களுக்கு ஒருவேளை அந்த நிலைமை இருந்தா நீங்க உங்களை தேற்றிக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம், கிறிஸ்து உங்களுக்காக இருக்கிறார். உங்களுடைய சொந்தம், உங்களுடைய சொத்து, உங்களுடைய பணம் எல்லாமே கிறிஸ்து மட்டும்தான். உலகம் நமக்கு நிரந்தரம் கிடையாது. எந்த நிமிஷம் வந்தார்னா நம்ம போட்டுட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸே நமக்கு நிரந்தரம் கிடையாது. நம்ம மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு கூட போயிட போறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்க பயப்படாதிருங்க. ஏன்னா உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கிறது, உங்க உருவம் அவருடைய உள்ளங்கையில இருக்கிறது. நான் என்னை இப்படிதான் தேற்றிக் கொண்டேன். கர்த்தர் உங்களுக்கும் அப்படிப்பட்ட வார்த்தைகளை கொடுக்கிறார். பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா, உம்மை நோக்கி பார்க்கிறார் ராஜா. அந்த உலகம் பணத்தையோ பொருளையோ தேடி போய் கொண்டிருக்கிறது தகப்பனே. நாங்களோ உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறோம், உம்மை அண்டி வாழ்கிறோம், உம்மை சார்ந்து வாழ்கிறோம். நீங்களை வெட்கப்படுத்தாதபடிக்கு எப்போதும் எங்கள் அருகிலே நீங்க இருந்து நீர் எங்களோடு இருக்கிறதை அவர்கள் கண்டு கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.